நம்ம தேனியிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடியது தான் நம்ம சன்னாசிராயன் முனீஸ்வரன் கருப்பசாமி கோவில்.
இது கோயில். இன்னொன்று மலைக்கு அடிவாரத்தில்
இது வந்து நம்ம அணக்கரைப்பட்டியில் இருக்குது. அணக்கரைப்பட்டியில் மலையோட அடிவாரத்தில் ஒரு ஆத்தோரத்தில் இருக்கும். மலை மலை கொட்டக்குடி ரிவர் வந்து அதில் ஜாயிண்ட் ஆகிறது. அந்த ரிவரோட இடத்துல தான் அந்த கோயில் இருக்குது. கோயிலை பார்த்திங்கன்னா முன்னாடி எடுத்ததுமேவும்
வீடியோ பூரா கட் பண்ணிட்டியா குண்டேசா? அவரே மாமிச வயிறா?
நவகிரகம் இருக்கும். நவகிரகத்தை பார்த்துட்டு உள்ளே போகலாம். இது வேண்டுதலுக்காக இருக்கக்கூடிய ஒரு அரச மரம். வந்து நேராக ஒரு சின்ன பார்த்தீங்களா, இது வந்து சிவன் கோவில். இது இது விநாயகர் கோவில். கருப்புசாமி கோவில் தாண்டி அப்படியே கீழே போகிறோம். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா கருப்புசாமிக்கு வந்து ரெண்டு விதமான கோயில் இருக்கும். இது ஒரு சிவன் கோயில், இது கருப்புசாமி கோயில். கருப்புசாமி கோயில் தனியாக வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம ஐயா கருப்புசாமியை பார்த்தாச்சு. நம்ம ஆறை பார்ப்போம். இதுதான் கொட்டக்குடி ஆற்றுல ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஆறு. இது மலையிலேருந்து டைரெக்டாக வரக்கூடிய தண்ணி.
நான் இவ்வளவு கோயில் அவ்வளவு அந்த சுற்று வட்டாரம் நினைச்சிட்டு சைலா கூட போறாங்கன்ட்டு.
அதெல்லாம் இருக்குடா.